السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை பெற்ற பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல் உள்ளங்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நமது நோன்புகளையும் நமது தொழுகைகளையும் நமது சதக்காக்களையும் ஏனைய நமது துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நான்காம் நாள் தராவீஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து குணங்களை பற்றிய தகவல்களை அரிய வாய்ப்பை பெற்றிருக்கிற இந்த நேரத்தில் நாம் பரிமாறிக்கொள்கிற இந்த வேளையில் ஒரு முக்கியமான ஒரு குணத்தை பற்றிய சிந்தனைக்குத்தான் இன்று நாம் பேச இருக்கிறோம். குறிப்பாக அல்லாஹும் ரசூலும் ஹராம் என்று சொன்ன ஒரு இழிவான ஒரு குணம், பெரிய பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு குணம். சொல்ல போனால் நன்மைகளை எல்லாம், வணக்க வழிபாடுகளால் பெற்ற நன்மைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு குணம் அது. தொழுகை, நோன்பு, இவைகள் எல்லாவற்றையும் அதனை பெற்ற நன்மைகள் எல்லாம் அழித்துவிடும். அதே மாதிரி உபகாரம் செய்திருக்கிற எல்லா நன்மைகளையும் தின்று குவித்து விடும். யாருக்காவது உதவி செஞ்சிருப்போம், யாருக்காவது சதக்கா செஞ்சிருப்போம், யாருக்காவது சக்கா செஞ்சிருப்போம், யாருக்காவது உபதேசம் செய்திருப்போம், யாருக்காவது ஏதாவது முறையில நம்மளுடைய உதவிகள், நம்மளுடைய உபகாரங்கள் போய் இருந்திருக்கும். அத்தனை நன்மைகளையும் தின்றுவிடும். சொல்ல போனா நல்ல ஆரோக்கியமான ஒரு உள்ளம் தகுடு தவிடுவாக மாறி அந்த உள்ளத்திற்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அந்த உள்ளம் அப்படியே நாற்றம் பிடித்த உள்ளமாக மாறி போய் நிற்கும். இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் பூமியில் முதல் முதலில் செய்த பாவமும் அந்த பாவம்தான், வானத்தில் முதல் முதலில் நிகழ்ந்த பாவமும் அந்த குணத்தினால் ஏற்பட்ட பாவம்தான் என்று ஹதீஸ்கள் நமக்கு சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனால் நெஞ்சு எரிச்சலுக்கு மருந்து இருக்கிறது, நெஞ்சு எரிச்சலுக்கு மருந்து இருக்கிறது. என்னென்ன மருந்துகள் இருக்குன்னு சொன்னா உடனே நீங்க சொல்லிடுவீங்க. என்ன இருக்கு? ஆஹ் ஜெலிசல் இருக்கு. வயித்தெரிச்சலுக்கு மருந்து இருக்கிறதா? வயித்தெரிச்சலுக்கு எங்கேயா மருந்து இருக்கா? அந்த இழிவான அந்த வயித்தெரிச்சலை பற்றிய பொறாமையை பற்றிய சிந்தனை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வானத்திலே முதல் முதலில் நகர்த்தப்பட்ட நிகழ்த்தப்பட்ட பெரும் பாவம் பொறாமை. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இறைவன் அல்லாஹ் படைத்து வானவர்களை அழைத்து சஜிதா செய்ய சொல்லும் பொழுது, நான் நெருப்பினால் படைக்கப்பட்டேன். மா மனஅக அல்லா தஸ்ஜுத இத் அமர்துக, அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு நான் கட்டளையிடும் பொழுது இவருக்கு சஜிதா செய்வ தடை செய்தது எது என்று அல்லாஹ் கேட்டான். அவன் சொன்ன வார்த்தை, அன ஹைரும் மின்ஹு ஹலகதனி மின் நார். நீ என்ன சொல்றது? நான் யாரு தெரியுமா? நான் நெருப்பினால் படைக்கப்பட்டு இருக்கிறேன், அவனை விட நான் பெருமைக்குரியவன். அவன்கிட்ட போய் தலகுனிய சொல்கிறாய், அவனுக்கு சஜிதா செய்ய சொல்கிறாய், அவனுக்கு நான் கீழானவன் இல்லையே என்று பொறாமையோடு வெளிப்படுத்திய முதல் பாவம், வானத்திலே நிகழப்பட்ட முதல் பாவம், இறைவனுக்கு மாறு செய்ததினால் அல்லாஹும் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எங்கெல்லாம் நலவுகள் நடப்பேறுகிறதோ பெருமக்களே, எங்கெல்லாம் நல்லது நடக்குமோ அங்கெல்லாம் நம்ம அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இவன் மட்டும் வந்துடக்கூடாது என்ற பாதுகாப்போடு தான் நல்லதை கூட ஆரம்பிக்கிறோம் என்றால், பொறாமையினுடைய குணத்தினால் கியாம நாள் வரைக்கும் சபிக்கப்படுகின்ற ஒரு இனமாக இப்லீஸ் மாறி போனான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லமா இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், பொறாமைக்காரன் யாரு தெரியுமா? அவன் இப்லீஸை போன்றவன் என்று சொன்னார்கள். பொறாமைக்காரன் அல் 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 ஹாசிது ஷபீஹுன் இப்லீஸ். இப்லீஸும் அவனும் வேற ஆள் இல்ல, ரெண்டு பேரும் ஒரே ஆளுதான். அவன்கிட்ட என்ன தோன்றுமோ அதுதான் இவனுக்கும் தோன்றும். இந்த குணம் உலகத்திலே யாரையுமே தப்பியது கிடையாது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்கள் தவிர. அல்லாஹ் அந்த உன்னதமான பட்டியலில் ஆரோக்கியமான உள்ளமாக நம்முடைய உள்ளங்களையும் நம் குடும்பத்தாரின் உள்ளங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சைக்கிள்ல போறாரு, பைக்கை பார்த்தா பொறாமப்படுறாரு. பைக்கில் போறாரு, காரை பார்த்தா பொறாமப்படுறாரு. கார்ல போறாரு, ஒரு வீடை பார்க்கிறாரு, பிரம்மாண்டமா இருக்கு, பொறாமப்படுறாரு. நல்ல பிரமாணமான வீட்டுல இருக்கிறாரு, அவர் ஒரு நாட்டுல குறிப்பிட்ட ஒரு பகுதியில வாழணும்ட்டு அங்க போயிட்டு வரவர்களை பார்த்து பொறாமப்படுறாரு. சரி, அங்க இருக்கிறவனாவது நிம்மதியா இருக்கிறான்னா அவன் அதுக்கு மேல எங்கேயாவது இன்னொரு மேலே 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 போனால் ஒவ்வொரு ஆளும் தனக்கு மேல் உள்ளவர்களை பார்த்து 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 வைத்தெரிச்சலிலே வாழ்ந்து பாதி வாழ்க்கை அல்ல முழு வாழ்க்கையும் நோயோடு மறைக்கிறார்கள். இதுல ஒரு விஷயம் தெரியுமா? வேடிக்கை என்ன தெரியுமா? பொறாமை என்பது எல்லாரும் மீதும் வராதில்லை. இப்போ பொறாமை எல்லாரும் மீதும் வர்றதில்லை.
ரொம்ப சொல்வதற்கே வாய் கூசுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்மோடு பிறந்த உடன் பிறந்த சகோதரர்களோடு பொறாமை வருகிறது, நம்மோடு இருக்கிற நண்பர்களோடு பொறாமை வருகிறது. ஒரு விழா கோலம் வந்தால் அல்லது ஒரு மரண அறிவிப்பு வந்தால் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து உணவு சாப்பிடுகின்ற நாம் அவன் நன்றாக இருந்தால் எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நீ யார்? நீ எந்த பண்பு உள்ளவன்? யாராவது டாடா பிர்லாவை பார்த்து எனக்கு பொறாமையா இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? பில்கேட்ஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா? சொல்லல. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கார் வாங்கிட்டா என்னால தாங்கிக்க முடியாது, தூங்க மாட்டான். கூட இருக்கிறவரு கம்மியான வருமானத்துல உள்ளவரு இவரை விட ஏதாவது ஒரு நியமத்துல இருந்துட்டா அவனால தூங்க முடியாது. ஏன் தெரியுமா? இழிவான ஒரு உள்ளம், ஒரு நோய் பொறாமையுடைய குணாதிசயங்கள் இருப்பவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். குர்ஆனிலே ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியில முதல் முதல்ல ரெண்டு பேர் சகோதரர்கள் குர்பானி கொடுக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகிறான். குர்ஆன் வருகிறது, வத்துல அலைஹிம் நப அபனை ஆதம பில் ஹக்கி இது கர்ரபா குர்பானன். அல்லாஹ் ஆதமுடைய ரெண்டு மக்களையும் உங்கள் குர்பானியை எனக்கு பலியிட்டு நெருக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது ஃபதுகப்பல் மின் அஹதிஹிமா ஃபதுகப்பலு மின் அஹதிஹிமா, அந்த ரெண்டு பேரும் குர்பானில ஒரு ஆள் குர்பானி அல்லாஹ் கபூல் செய்கிறான். வலம் யுதகப்பல் மினல் ஆஹிர், இன்னொரு ஆளுடைய குர்பானி அல்லாஹ் கபூல் செய்யல. அவ்வளவுதான். ஏன் குர்பானி அல்லாஹ் கபூல் செய்யலையேன்னு சொல்லி காலல அக்துல் அன்னக்க, நிச்சயமா உன்னை கொல்லுவேன்னு கொண்டான். இறைவனால் ஒரு நிஅமத்து, ஒரு ஃபதுல் ஒரு ஆளுக்கு வழங்கப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நான் என்ன செய்தேனோ, என்னுடைய என்ன தவறு இருக்கிறது, என்கிட்ட என்ன பாவம் இருக்கிறது, அல்லது என்கிட்ட ஏதாவது குறைபாடு இருக்கிறதா, என் உழைப்பில குறைபாடு இருக்கிறதா, என்னுடைய வணக்கத்துல குறைபாடு, அதை பார்க்கறது இல்ல. எனக்கு தரலையே, நான் ஏன் நான் இல்லை, என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னா உன்கிட்டயும் ஒண்ணு இருக்கக்கூடாது, ஏன் நீயே இருக்கக்கூடாது. பெருமக்களே, பொறாமை உலகத்தில் உள்ள பெருமக்கள் அதிகமான பேர் கொலை செய்வதற்கான முக்கிய காரணமாக இந்த பொறாமை தான் இருந்தது. சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அழகான பிள்ளை. இது காலூல யூசுஃப வ அஹூஹு அஹப்பு இலா அபீனா, நம்மளுடைய வாப்பாட்ட தந்தையிட்ட யூசுஃபும் அவருடைய சகோதரர் தான் நம்மளை விட ரொம்ப பாசமா இருக்கிறாங்க என்ற பொறாமை தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்யும் அளவுக்கு ஒரு கிணற்றிலே தூக்கி போடுகிறார்கள். ஒரு சிறுவரை, ஒரு பெரிய ஒரு கூட்டமே சேர்ந்து ஒரு சிறுவரை கொண்டு போய் போடுறாங்க. அவங்க சொல்றாங்க, இன்ன அபானா லஃபி வலாலி முபீன். குர்ஆன் சொல்கிறது, நம்மளை பெற்ற தந்தை தெளிவான வழிகேடிலே இருக்கிறார் என்று பெற்ற தந்தையை இழிவாக பேசிய பிள்ளைகளால் என்று அல்லாஹ் குர்ஆன் சூரத் யூசுஃப்ல அல்லாஹ் சொல்கிறார். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, உடலுக்கான நோய்க்கு எல்லாம் மருந்து இருக்கிறது, உள்ளத்திற்கான நோயாக இருக்கிற இந்த பொறாமைக்கு மருந்தே கிடையாது என்று சொல்கிறார். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் இன்னும் சில தகவல்கள் ஆச்சரியமாக இருக்கலாம். அதிகமான நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் மன உளைச்சலால் ஏற்படுவது என்கின்ற நிறைய விஷயங்கள் டாக்டர் மருத்துவர்கள் இது எதனால ஏற்படுகிறது என்பதற்கு ஃபேக்டர் சொல்லுவாங்க, சில ரீசனை சொல்லுவாங்க, சில காரண வகைகளை சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் ஒரு சில நபர்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக, பிறருடைய முன்னேற்றத்தினால் அவன் நெஞ்சு வலி வந்தே மரணித்து போகிற அளவுக்கு அவனுடைய பொறாமை மிகுதமாக மாறி போயிருக்கிறது என்ற தகவல்கள் எல்லாம் மருத்துவர்களிலிருந்து ஆச்சரியமாக இருக்கிறது. பெருமக்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பொறாமை என்பது மிக ஆபத்திற்குரிய அவர்கள். பொறாமைப்படுபவர்களிடம் ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்கும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொறாமைப்படுபவர்களிடம் முதல்ல அவங்களுடைய விஷயத்துல என்ன ஓடிக்கிட்டே இருக்கும்னா, ஏதாவது ஒரு சதி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் நம்மை பற்றிய குறைகள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் யாருன்னா அவர்கள் மீது பொறாமை கொண்டவர்கள். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் யாரையாவது பார்த்தா அவர் இப்படி, அவர் அப்படி, அவர் அவரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். வாழ்நாளில் தனக்கு இருக்கிற முக்கியமான அலுவலர்கள் எல்லாம் மறந்து போய்விடும். தன்னோடு இருக்கிற அற்புதமான நபர்கள் எல்லாம் மறந்து விடுவார்கள். நினைவுகள் முழுக்க யாரின் மீது பொறாமை இருக்கிறதோ அவருக்கு சதி செய்ய திட்டத்தீடக்கூடிய அளவுக்கு தன்னுடைய அறிவை அவர் செலவு செய்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பொறாமைப்படுபவரும் மகிழ்ச்சியாக இருப்பாராம். எப்பொழுது தெரியுமா? யாரை பார்த்து பொறாமைப்படுறோமோ அவனுக்கு ஒரு ஆபத்து நிகழ்ந்தது என்ற செய்தி கேட்டால் இவனை போன்று மகிழ்வான ஒரு மனிதன் துன்யாவில யாருமே கிடையாத அளவிற்கு அவன் மகிழ்ந்து கொண்டே இருப்பான். அந்த ஒரு கட்டம் மட்டும்தான் அவன் மகிழ்வானே தவிர மற்ற எந்த நிலைகளிலும் அவன் மகிழ்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இறுதியில் அவன் கொலை செய்யக்கூட துணிந்து விடுவான். இதுல ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, அல்லாமா இமாம் அபுல் லைத் சமர்கந்தி ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அற்புதமான ஒரு இமாம், ஏகப்பட்ட கிதாபுகள், அருமையான கிதாபுகள், புஸ்தானுல் ஆரிஃபின் என்ற ஆன்மீக கிதாபுகள் எழுதிய ஒரு அற்புதமான பெருமகனால் பஹ்ருல் உலூம் என்ற தஃசீருக்கு எழுத ஒரு அற்புதமான முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், ஒரு மார்க்க அறிஞர். அவர்கள் ஒரு அஞ்சு வகையான தண்டனையை சொல்லுகிறார்கள். பொறாமை கொள்ளவருக்கு அல்லாஹு ஒரு ஐந்து தண்டனையை மிக விரைவாக தருகிறாராம். எந்த அளவுக்குன்னா, தகஉ ஹம்சத்து உக்பாத்தின் இலல் ஹாசிதி கப்ல யஸில ஹஸதுஹு இலல் மஹ்சூதி. யாரை பார்த்து இவன் பொறாமைப்படுகிறாரோ அந்த பொறாமையை அவரிடம் போய் சேர்வதற்கு முன்னாலேயே பொறாமைப்படுபவர் அவருக்கு இந்த அஞ்சு தண்டனை மிக வேகமாக வந்து சேர்ந்து விடும். முதலாவது என்னன்னா கம்முன் லா யன்கத்திஅ, கம்முன் லா யன்கத்திஅ, இடைவெளி இல்லாத கவலையை அல்லாஹ் அவர் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுத்து விடுவான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவனுக்கு என்ன கவலை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, இல்ல அல்லாஹ், அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் உள்ளத்துல என்ன இருக்குங்கிறது யாருக்கு தான் தெரியும்? அல்லாஹ். தன்னுடைய மனைவிக்கு கூட தெரியாது, தன் பிள்ளைகளுக்கு தெரியாது, தன் உற்ற நண்பனுக்கு கூட தெரியாது. யாருடைய மோசமான தண்டனை தெரியுமா இது? யார் பொறாமை கொள்கிறான் அவனுடைய முதல் தண்டனை. இரண்டாவது முசீபத்துல்லா யுஹ்தரு அலைஹா, ஒரு பெரிய முசீபத்து ஏற்படும். அந்த முசீபத்து தான் தப்ப கொள்ள முடியாத அளவிற்கு முசீபத்து ஏற்படும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெரிய நியமத்தினால் இவனுக்கு பொறாமை வந்திருக்கும். அடுத்தடுத்து அந்த நபருக்கு சின்ன சின்ன நியமத்துகள் வந்தாலும் இவனுக்கு மழை மாதிரி தெரியுமா? இந்த முசீபத் இவனை கடைசி வரைக்கும் இவனும் சம்பாதிக்காமல், இவனோடு இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளாமல், எல்லோரையும் கவலையோடு ஆக்கி எல்லாரையும் இருட்டடிப்பு செய்கின்ற அளவுக்கு இவனுடைய குணம் மாறி போய் நிற்கும். மூன்றாவது முதம்மமத்துன் லா யஹ்மது அலைஹா, இதுதான் மிக முக்கியமானது. முதம்மமத்துன் யுஹ்ம லா யுஹ்மது அலைஹா, இழிவாகவே வாழ்ந்து முடிச்சுடுவார். பிறர் புகழ்ற அளவிற்கு எந்த விதமான நடவடிக்கையும் தன் வாழ்நாளிலே செய்யக்கூடிய எந்த சூழ்நிலையும் அமையாமல் இழிவான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு முடித்து விடுவார். நான்காவது சஹ்து ரப்பி ஜல்ல அலா, அல்லாஹினுடைய கோபத்திற்குரியவனாக மாறிவிடுவான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், சூரத்து நிசால ஓதப்பட்ட செல்ல, அம் யஹ்சுதூன அன்-நாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலி, அல்லாஹ் தன்னுடைய ஃபதுலிலிருந்து சில மக்களுக்கு கொடுக்கிறத இவர்கள் பொறாமை கொள்கிறார்களே, இவர்கள் யார்? இவர்கள் பொறாமை கொள்வதற்கு என்ன தகுதி இருக்கு? தாலிக ஃபலுல்லாஹி யுத்தீஹி மையஷா, சூரத்துல் ஜும்ஆல அல்லாஹ் சொல்லுவான், தாலிக ஃபலுல்லாஹி யுத்தீஹி மையஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தன் கொடையை கொடுக்கிறான், அது அவன் அதிகாரம். நீ எப்படி கொடுக்கலாம்? நீ அவனுக்கு ஏன் கொடுத்த? நீ வேற யாருக்காவது பக்கத்து தெருவுல இல்ல அடுத்த தெருவுல அடுத்த ஊர்ல உள்ளவங்க கொடுக்கலாமே. என் வீட்டுல இருந்து என் முன்னாடியே இருந்து என் கூடயே சாப்பிட்டவனுக்கு நீ ஏன் கொடுக்கிற? இறைவனால் வழங்கப்படுகின்ற ஒரு ஃபதுலை அவன் அதிகாரத்தோடு மோதுவதினால், அவன் விதியோடு மோதுவதினால், அவன் ஏற்படுத்திய அற்புதமான திட்டங்களோடு மோதுவதினால் இவன் எவ்வளவு பெரிய குற்றவாளி ஆகிறான் தெரியுமா? இறைவனுடைய அல்லாஹினுடைய எதிரியாக மாறுபவன் யார் என்றால் பொறாமைக்காரன். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமக்களை, ஐந்தாவதாக யுக்லகு அலைஹி பாபு தௌஃபீக், யுக்லகு அலைஹி பாபு தௌஃபீக், நல்வாய்ப்பு பெறுகின்ற அற்புதமான அழகிய வாசலை கடைசி வரைக்கும் திறக்காமல் மூடிக்கொண்டே இருக்கும் இவன் வாழ்நாளில். இவனுக்கு நல்ல வாய்ப்பே கிடைக்காது, வர வாய்ப்பை எல்லாம் தட்டி விடுவான். எந்த நல்ல ரிசுக்கு வந்தாலும் அதுல போக மாட்டான். இவனுடைய முழு குறிக்கோள் எதுவாக இருக்கும் என்றால், யாரை பற்றிய சிந்தனையில் இருக்கிறானோ அதையே நினைத்து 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 தன்னுடைய அழகான இனிமையான வாழ்க்கையை தொலைத்து விடுவான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனாலதான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஜ்தமிஆனி ஃபி கல்பி அப்தின் முஸ்லிமீன், ஒரு முஸ்லிமான அடியாருடைய உள்ளத்தில் ரெண்டு விஷயம் எப்பொழுதும் ஒன்னு சேராது. ஒன்னு இது இருக்கும், இல்லை என்றால் இது இருக்கும். அந்த ரெண்டில் ஒன்னு, ஒன்னு ஈமான், இன்னொன்னு ஹசது. பொறாமை இருக்கும் உள்ளத்தில் ஈமான் இருக்காது, ஈமான் இருக்கும் உள்ளத்தில் பொறாமை இருக்காது என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பொறாமையின் மூலமாகத்தான் பெருமக்களே சிலர் கண் கண் திருஷ்டிகளை வைக்கிறார்கள். கண்ணேறு என்று சொல்வார்கள் இல்லையா? மார்க்கத்தில் அந்த கண்ணேறு இருக்கிறதா இல்லையா, அது சம்பந்தமான விஷயங்கள் என்ன என்பதை நாளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். வல்லோன் அல்லாஹ் பொறாமை இல்லாமல் அன்பு பாராட்டி வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இதற்கு ரெண்டு விஷயம் சொல்கிறார்கள். பொறாமை இயற்கையாக வந்துச்சுன்னு சொன்னா நம்ம வாயிலிருந்து வர வேண்டிய முக்கியமான முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மனிதர் நமக்கு நிஅமத்தை சொல்லுகிறார் என்றாலோ, ஒரு நிஅமத்தை பார்க்கிறோம் என்றாலோ, ஒருவருடைய உயர்வை பற்றி நம்மிடம் யாராவது சொன்னார் என்றாலோ, உடனே அவனுக்கா இப்பதானப்பா ஒரு வீடு கட்டணும், அதுக்குள்ள நிலத்தை வாங்கிட்டானா என்று சொல்ல கூடாது. இப்பதானப்பா புள்ள பிறந்தது, இன்னும் அடுத்தது பிள்ளையா? முதல்ல நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை தபாரக்கல்லா பாரக்கல்லா என்ற வார்த்தை வரணும் பெருமக்கள். அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த பிறகும் மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதுவார்கள். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். ஒவ்வொரு நாளும் இதை ஓதி வர வேண்டும். நம்மோடு இருக்கிற நிஅமத்துகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஓதி ஊத வேண்டும். இவைகள் எல்லாம் அற்புதமான பொறாமைகள், அற்புதமான சிந்தனைக்குரிய பொறாமை நிகழாமல் இருந்து அதனால் ஏற்படும் ஆபத்துகள் வராமல் இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்கள். வல்லோன் அல்லாஹ் பிறருடைய பொறாமைக்கு காரணமாக இருக்கிற நிஅமத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆரோக்கியமான நிஅமத்துகளை வழங்கி பிறருக்கும் அல்லாஹ் அதில் மன நிம்மதியை தரக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஒரு அழகிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ramadan ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ramadan மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க.